வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, Cinema Junkie-க்கு வரவேற்கிறோம். தமிழ் சினிமாவோட சூடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம பேச போறது சீயான் விக்ரமோட மகன் த்ருவ் விக்ரம் வாரிசு நடிகர்னு வந்த விமர்சனத்துக்கு கூலா பதில் சொன்ன விஷயத்தை பத்தி. பாலிவுட்ல நெப்போட்டிசம் பத்தி நிறைய பேச்சு இருந்தாலும் தமிழ்ல மக்கள் ஓகே சொன்னாதான் வாரிசு நடிகர்கள் நிக்க முடியும். இந்த சூழல்ல த்ருவ் விக்ரம் கோலிவுட்ல களமிறங்கி இப்போ மாரி செல்வராஜ் இயக்குன பைசன் படத்துல நடிச்சிருக்காரு. ஆதித்யவர்மா அவரோட முதல் படமா இருந்தாலும் பைசனை தான் தன்னோட உண்மையான முதல் படமா சொல்றாரு த்ருவ். தெலுங்குல நடந்த பைசன் படத்தோட பிரஸ் மீட்ல ஒரு ரிப்போர்ட்டர் நேரடியா நீங்கள் ஸ்டார் கிட் என்பதால தானே வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு கேட்டுட்டாரு. த்ருவ் ஒரு செகண்ட் கூட தயங்காம ஆமாம்னு சொல்லிட்டாரு. அவர் மேலும், நான் வாரிசு நடிகர்னு ஒத்துக்கிறேன், எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஆனா மக்கள் என்னை ஏத்துக்கிறதுக்கு அவங்க அன்பை பெறவும் இந்திய சினிமாவுல ஒரு இடத்தை பிடிக்கவும் நான் கடுமையா உழைப்பேன், உழைக்க நான் ரெடி. விஜய் தேவரகொண்டாவோட அர்ஜுன் ரெட்டி ரீமேக்குக்காக ஆரம்பத்துல கடுமையா விமர்சிக்கப்பட்ட த்ருவுக்கு இப்போ பைசன் மூலமா பாராட்டுகள் குவிஞ்சு வருது. ஆனாலும் ஒரு விமர்சனம் வந்திருக்கு. படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்ல த்ருவ் ரொம்ப அமைதியா ரியாக்ஷன் கொடுக்காம கம்முன்னு இருக்காருன்னு சொல்றாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் ஷாருக் கான் மகன் ஆரியன் கானை நினைவுபடுத்துறாங்க. ஆரியனும் இப்படித்தான் பேச மாட்டாரு, சிரிக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. இருந்தாலும் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, பைசன் படம் ஐந்து நாள்ல உலக அளவுல முப்பத்தைந்து கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இதுக்கு நிறைய உதவி இருக்கு. முதல்ல கலாய்ச்சவங்க இப்போ த்ருவ பாராட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. விக்ரமோட மகனுக்கு ஒரு வழியா நல்ல பிரேக் கிடைச்சிடுச்சுன்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. வாரிசு நடிகர்னு சொல்லப்பட்டாலும் கடுமையா உழைக்க ரெடியா இருக்க த்ருவோட அணுகுமுறைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸுக்கு எங்க Cinema Junkie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.